தாய் வீடு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கட்டுரவாக்குவாதமும் வகுப்பறையும் கன்ஸ்ட்ரக்டிவிசம் அண்ட் கிளாஸ் ரூம் எழுதியவர் அகமட் பிஸ்தாமி வாசிப்பவர் மனால் குர்ஷ் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கால்வாசியை நிறைவு செய்ய உள்ளோம் இதற்கு முன்னர் கண்டிராத உருவாகாத தலைமுறை கண்டிராத வாழ்வு ஒழுங்கு அனுபவப்பட்டிராத தொழில்நுட்ப பெறும் பாய்ச்சல் விசித்திரமும் வினோதமும் சாகசமும் கலந்து வடிவமைக்கப்பட்ட சிந்தனை மேம்பாடு புத்தாக்கம் இவையெல்லாம் எல்லாம் போலத்தான் இன்றைய தலைமுறையின் வகுப்பறைகளும் சிந்தனை கட்டமைப்பும் தீர்மானங்களும் அமைந்திருக்கின்றன இவற்றை மிகச்சரியாக புரிந்து கொள்ளாத வகுப்பறை முகாமையாளர்களான ஆசிரியர்களும் இவர்களை பயிற்றுவிக்கின்ற பெற்றோர்களும் இவர்களுக்கான கலை திட்டத்தை பாடவிதானங்களை பரீட்சை முறைகளை உருவாக்கக்கூடிய பின்புலத்தில் செயற்படக்கூடிய கூடிய கல்வியலாளர்களும் தோற்று போனவர்களாகவே கருதப்பட வேண்டியவர்கள் இன்றைய தலைமுறையின் மாற்றத்திற்கு கோட்பாடுகள் தியரி ஆஃப் ஜெனரேஷன் ஒரு புறம் அவர்கள் வாழ்கின்ற சூழலும் சூழலில் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகின்ற மாற்றங்களும் புதுமைகளும் காரணமாக அமைந்து விடுகின்றன கடந்த காலங்களில் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இன்றைய தலைமுறையை வழிநடத்தவோ புரிந்து கொள்ளவோ அவர்களுடைய சிக்கல் நிறைந்த சவால்களுக்கும் தேவைப்பாடுகளுக்கும் உரிய தீர்வுகளை வழங்கவோ முடியாது டிஜிட்டல் தலைமுறைதான் எல்லா தளங்களிலும் என்று உலகையே ஆட்டிப்படைகின்றது அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப அறிவிப்பின் புலம் எமக்கு இல்லாத பட்சத்தில் அவர்கள் எம்மை தோற்கடித்து விடுகிறார்கள் இதனை அன்றாடம் வகுப்பறைகளில் வகுப்பாசிரியர்கள் கண்டுகொள்வார்கள் வீட்டுச் சூழலில் பெற்றோர்கள் கண்டுகொள்வார்கள் இவர்களை மிகச்சரியாக கையாளும் கலையோ உத்திகளோ தெரியாவிட்டால் நிலைமை பாரதூரமாக மாறிவிடும் இந்த சுருக்கமான பின்புலங்களை கண்முன்னே கொண்டு வருவதன்பாக கல்வி மேம்பாட்டுக்கு பௌர்ணீக நிதி வளங்கள் மாத்திரம் போதாது மிகச்சிறந்த பரிபூரண பன்முக ஆளுமை மிக்க மனித வளங்களும் தேவைப்படுவதை அறிந்து கொள்ள முடியும் புத்தாக்கம் மிக்க படைப்பாற்றல் உள்ள முகாமைத்துவ திறன்மிக்க மிக்க நெகிழ்வுத்தன்மையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஆளுமைகளாக அடிமட்டம் முதல் மேல்மட்டம் வரை உள்ள கல்வியலாளர்கள் பரந்துபட்ட அளவில் அவசியப்படுகின்றனர் ஆய்வை மையப்படுத்தி இன்றைய உலகில் வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருந்துவிட்டு செல்ல முடியாது இன்றைய மாணவ தலைமுறையினர் அனைத்தையும் ஆய்வு செய்து உறுதி செய்து கையாண்டு வார்த்தை நம்பக்கூடியவர்களாக பின்பற்றக்கூடியவர்களாக உடன்படக்கூடியவர்களாக உள்ளனர் வெற்று பாத்திரங்களாக மாணவர்களை கருதி நம்மை நிறை நினைத்து தகவல்களை மாத்திரம் கொட்டி தீர்த்து இன்பம் கண்ட யுகம் நிறைவடைந்துள்ளது செயற்பாடுகள் நிகழும் வகுப்பறைகளில் ஆதாரபூர்வமாக செயற்பாட்டு ரீதியாக சகல பாடப்பரப்புகளையும் முன்வைப்பதோடு அவற்றை பிரயோகித்து பார்க்கவும் சொந்த வாழ்வின் நடைமுறைப்படுத்தவும் கூடிய சாத்தியப்பாடுகளை வழங்க வேண்டும் இவை அனைத்தையும் கடந்து ஒளிமயமான வெற்றிகரமான வாழ்வுக்கு துணை நிற்கக்கூடிய ஆதாரமாக நிற்கக்கூடிய செயற்பாடு சார்ந்த கல்வியையே இன்றைய தலைமுறையினர் விரும்பி எதிர்பார்க்கின்றனர் அவர்களுடைய ஆசையும் அவாவும் எதிர்பார்ப்பும் இப்படி இருந்தால் மாத்திரமே ஆசிரியர்களை கௌரவிக்க கூடிய விசுவாசம் மிக்கவர்களாக கருதக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் மறுதலையாக கடந்த நூற்றாண்டுகளில் ஆசிரியர்கள் செயற்பட்டதைப் போல இந்த நூற்றாண்டு மாணவ தலைமுறையினரோடும் ஆசிரியர்கள் கல்வித்துறை சார்ந்தவர்கள் செயற்படுவது அவ்வளவு பொருத்தமானதல்ல மாணவர்களுக்கான கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை முன்வைப்பதாக இருக்கட்டும் அவர்களுடைய பெற்றோர்கள் விடயத்தில் பிள்ளைகளின் கல்வி சார்ந்த வகையில் தொடர்புகளை மேற்கொள்வதாக இருக்கட்டும் பிள்ளைகள் தவறிழைக்கும் பொழுது அவர்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனைகளாக இருக்கட்டும் அனைத்தும் வித்தியாசமாக வேறுபட்டதாக அமைந்திருக்கின்றன பாரம்பரிய சடங்கு சம்பிரதாய முறைமைகள் இப்பொழுது பெரும்பாலும் சட்ட வரையறைகளோடு மாறியுள்ளன இந்த விடயங்களிலும் ஆசிரியர்கள் கல்வியியல் உளவியல் சட்டம் நிதியியல் சமூகவியல் சமயம் போன்ற விடயப்பரப்புகளிலும் வகுப்பறை முகாமித்துவ தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் ஒரு நாட்டின் தலைவிதை வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகின்றது வகுப்பறையை முகாமை செய்யக்கூடிய வகுப்பாசிரியர்கள் பாட ஆசிரியர்கள் மிகத்தரமான ஆளுமைகளாக விடயப்பரப்புகளில் தேர்ச்சியும் நிபுணத்துவமும் மிக்கவர்களாக இருந்தால் மாத்திரமே இன்றைய தலைமுறையினரில் தேவையை திருப்திகரமானதாக நிறைவேற்ற முடியும் வகுப்பறை முகாமைத்துவத்தில் மிக அடிப்படை விடயமாக புதிய விடயங்களில் ஆர்வம் கொண்டவர்களாக ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் அன்றாடம் அவசியமான அனைத்து விடயப்பரப்பு தொடர்களும் அதனோடு தொடர்பான விடயங்களிலும் தம்மை தாமே விற்றிப்படுத்தி கொண்டவர்களாக கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும் வகுப்பறையின் செயற்பாட்டில் மிக முக்கியமானது கல்வித்தர மேம்பாடாக உள்ளது கல்வித்தர மேம்பாட்டுக்கு கற்றல் கட்டுத்தல் தர மேம்பாடு அவசியம் இவை இரண்டையும் சாத்தியப்படுத்த ஆசிரியரின் ஆளுமையும் படைப்பாக்கம் புத்தாக்கம் போன்றனவும் இன்றியமையாதவை இந்த வகையில் தான் வகுப்புறை செயற்பாடுகளோடு கட்டுருவாக்க செயற்பாடுகளை கவனித்தில் கொள்ள வேண்டிய கட்டாய தேவைப்பாடு ஆசிரியர்கள் மீது சுமத்தப்படுகின்றது கல்விசார் தத்துவ கோட்பாட்டின் பின்புலத்தில் கட்டுருவாக்கம் என்பது பண்டைய காலம் முதல் ஏதோ ஒரு அமைப்பில் தொடர்ச்சியாக நீடித்து வரக்கூடிய ஒன்று வளமையாக பாரம்பரிய முறையில் செய்து வரக்கூடிய ஒன்றை வித்தியாசமாக செய்து முடிக்க எடுக்கப்படுகின்ற பிரியத்தனமே கட்டுருவாக்கவாதம் என மிகச் சுருக்கமாக பொதுவாக அனைவரும் விளங்கும் வகையில் சொல்லலாம் அதாவது வகுப்பறைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் வழியாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்

விருத்துி செய்ய மிக பிரபலமான கல்வியல் சிந்தனையாளர்களான ஜீன் பியாஜி ஹவாட் கார்டர் போன்றோர் இது குறித்து விரிவாக பேசியுள்ளனர் எழுதியுள்ளனர் ஆய்வு செய்துள்ளனர் இந்த பின்புலத்தில் நோக்கும்போதே போதே கட்டுருவாக்க கற்றல் கற்பித்தல் செயற்பாடு எனப்படுவது தகவல்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள எடுக்கப்படுகின்ற பகிரத பிரயத்தனம் அல்ல இதற்கு மாற்றமாக அறிவை கட்டுமை செய்யக்கூடிய செயலூக்கம் மிக்க நடவடிக்கையாகவே இது உள்ளது இது இயல்பாக மாணவரிடத்திலே சுய ஊக்கத்தை தேடலை ஆர்வத்தை தன்னளவில் ஏற்படுத்தி முன்னோக்கி உந்தி தள்ளக்கூடிய தன்மையை கொண்டதாகும் எப்பொழுதும் கற்பவனுக்கு பின்னால் இருந்து அவனை முன்னோக்கி தள்ளுவதற்கு எத்தனங்களை பிரயோகிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்காது அவன் தன் பாட்டில் சுயமுனைப்புடன் முன்னோக்கி நகர்கையில் சிக்கல்களை எதிர்கொள்கின்ற கட்டங்களில் மாத்திரம் அவனுக்கு மிக பொருத்தமான வழிகாட்டல்களை கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் தயாராக இருக்க வேண்டும் அவ்வளவுதான் ஒரு மாணவன் தன்னுடைய அடிப்படையில் எண்ணக்கருக்களை விளங்கிக் கொண்டு சுற்றுச்சூழலையும் அவதானித்துக் கொண்டு எத்தகைய முறைமைகள் வழியாக கற்கின்றான் என்பது பற்றிய நடைமுறை சார்ந்த கோட்பாடுதான் கட்டுருவாக்கவாதம் அந்த வகையில் கட்டுருவாக்கவாதம் அல்லது கட்டுமானவாதம் என்பது கல்வித்துறையில் அருகே உளவியல் சிந்தனை கூடத்துடன் வேறு கொண்டு மெய்யியல் சார்ந்த வகையில் வளர்ச்சி கண்ட ஒரு சிறப்பு துறை என அறுதியிட்டு கூறலாம் கல்விசார் உளவியல் நோக்கில் ஒருவர் பெற்றுக்கொண்ட கல்வியை அவர் தனது சுய சிந்தனை சுய அவதானம் சுய ஆய்வின் அடிப்படையில் கட்டங்கட்டமாக கட்டுமானம் செய்து வளர்ச்சி கொள்ள வழி அமைப்பதே கட்டுருவாக்க சிந்தனையாகும் இந்த செயற்பாட்டின் வழியாக கற்பவரின் கல்வி வளர்ச்சி உத்வேகமடைந்து இயங்கியல் தன்மை அடைந்து உச்சம் தொடுவதை கட்டுருவாக்க கற்றல் செயல்முறையல் விளைவாக்கு வரும் கல்வி ஒருவரது உயிர் பாரம்பரிய சொத்தாக மாத்திரம் கருத முடியாது ஒருவரது வாழும் சூழல் கிடைக்கும் அனுபவங்கள் ஆய்வுகள் அவதானம் என்பவற்றுக்கு அமைய உருவாகி விருத்தியாக என்ற ஒரு தொடர் செயற்பாடு இந்த வகையில் கட்டுருவாக்க மாணவ பரம்பரையை தூண்டக்கூடிய உருவாக்கி விடக்கூடிய ஊக்குவிக்கக்கூடிய பண்புத்தரம் கொண்டதாக வகுப்பறைகளும் வகுப்பறையை முகாமை செய்யக்கூடிய ஆசிரியர்களும் கல்வி சூழலும் இருக்கும் பட்சத்தில் ஒரு மாணவரின் உள்ளாண்ட ஆற்றல்களை வெளிக்கொண்டு வந்து தேசத்திற்கும் அகிலத்திற்கும் பயன்மிக்கதாக அமையக்கூடிய நிலையை உருவாக்கலாம் பயன்மிக்க விளைவுகளை தரக்கூடிய வகுப்பறைகள் மாற வேண்டும்